இறை இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே தாயாம் திருச்சபை மூன்று அரசர்களுடைய பெருவிழாவை கொண்டாடுவதற்கு நமக்கு அழைப்பு விடுகிறது. இந்த அழைப்பின் வழியாக நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும், எதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், எதை நான் செயல்படுத்த போகிறேன் என்பதை நினைத்து பார்க்க நினைத்து பார்க்க மட்டுமல்ல, அதை என்னுடைய வாழ்விலே செயல்படுத்த இன்று தாயாம் திருச்சபை நமக்கு அழைப்பு விடுகிறது. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது மூன்று அரசர்களுடைய பெருவிழா. அரசர்கள் என்று சொன்ன உடனே அவர்களுடைய இருப்பிடம், அவர்களுடைய அரசாட்சி, அவர்களுடைய சொத்து மதிப்பு மற்றும் அவருடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடக்கின்ற மக்கள், அவருடைய உயிரை காக்க போராடுகின்ற போர் வீரர்கள் என்று பலரும் அங்கு இருக்கின்ற இடத்தை விட்டு இறங்கி வருகின்ற அந்த அரசர்களுடைய செயல்களை நாம் பாராட்ட வேண்டும். அதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அந்த அரசர்களுடைய இடத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது உண்மையான மதிப்பும் மரியாதையும் அவர்கள் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் செய்வதற்கும் ஆம் என்று சொல்வதற்கும் மக்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இறங்கி வந்து உண்மையான அரசரை பார்ப்பதற்கு முயல்கிறார்கள், முயற்சி செய்கிறார்கள். எனவே அவர்களுடைய பயணத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது தடையாக இருக்கின்ற ஒவ்வொன்றையும் தகர்த்து எறிந்து அவர்கள் முன் சென்று அந்த இறைவனை சந்திக்கிறார்கள். நடுவிலே வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுடைய பயணத்திலே இடையூறாக இருக்கின்ற ஒவ்வொரு தடையும் தகர்த்து எறிந்து பயணித்து அந்த வெற்றியின் அரசரை பார்ப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். கடைசியாக அந்த இறைவனுடைய அருளை பெற்றுக் கொள்கிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இதை நாம் நம்மளுடைய வாழ்வில ஒப்பிட்டு பார்ப்போமே. நம்மளுடைய வாழ்வில ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது யாரை தேடி செல்கிறேன்? அன்று அரசர்கள் உண்மையான அரசரை தேடி சென்றார்கள், கண்டுகொண்டார்கள், அவருடைய ஆசிரை பெற்றுக் கொண்டார்கள். இன்று நாம் யாரை தேடி செல்கிறோம்? நண்பர்களை தேடி செல்கிறோம், உற்றார் உறவினரை தேடி செல்கிறோம், என்னுடைய பொருளையும் மதிப்பையும் தேடி செல்கிறேன், எனக்கு எங்கு பிடித்திருக்கிறதோ அந்த இடத்தை தேடி செல்கிறேன், அமைதியை தேடி செல்கிறேன், ஆற்றலை தேடி செல்கிறேன், யாரெல்லாம் எனக்கு நன்மை செய்கிறார்களோ அவர்களை தேடி செல்கிறேன், நான் சுற்றும் அமர்ந்து கொண்டு பேசுவதற்கு தேடி செல்கிறேன், என்னுடைய வேலையின் பொருட்டு இளைப்பாற சற்று இடங்களுக்கு நான் தேடி செல்கிறேன். பல இடங்களை தேடி செல்கின்ற நீங்களும் நானும் எப்பொழுது என் இறைவனை தேடி செல்கிறோம்? என் இறைவனை நான் தேடி செல்ல வேண்டும் என்று எப்பொழுது உணரப் போகிறோம்? என் இறைவனை நான் தேடி செல்கின்ற பொழுது எனக்கு அவர் வாழ்வாகவும் வழியாகவும் ஒளியாகவும் அமைதியும் நிறைவாக தருவார் என்று நான் புரிந்து கொண்டு என் பயணத்தை மேற்கொள்கிறேனோ அப்பொழுது அந்த இறைவனை நான் கண்டுகொள்வேன். நம்மளுடைய வாழ்க்கையின் பயணத்திலே பலரையும் நான் தேடி செல்கிறோம். ஆனால் உண்மையாக நான் என் இறைவனை எப்பொழுது தேட ஆரம்பிக்கிறேனோ அப்பொழுது என் வாழ்வில் அமைதியும் சமாதானமும் நிறைவான மகிழ்ச்சியும் வந்து சேரும் என்பதே உண்மையான எடுத்துக்காட்டாக அமைகிறது.
எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இந்த அரசர்கள் இதைதான் நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இறங்கி வந்து பயணத்தை மேற்கொண்டு அந்த இறைவனை பார்க்க விரும்புகின்ற அவர்களுடைய உள்ளத்தை இறைவன் ஆசீர்வதிக்கிறார். அவர்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியை தருகிறார். அவர்களை பாதுகாக்கிறார். தோள் கொடுத்து அவர்களை வழி நடத்துகிறார். ஆனால் நாமோ இன்றைய உலகிலே எது நிலை அற்றவையாக இருக்கிறதோ அதை தேடி செல்கிறோம். சொகுசான வாழ்க்கையை தேடி செல்கிறோம். எங்கு சொகுசாக இருக்கிறதோ அங்கு அமர்ந்து கொள்ள, அங்கு நிலையாக நிறுத்தி கொள்ள, அங்கு மட்டுமே என்னுடைய வாழ்வு இருந்தால் போதும் என்று எண்ணுகிறோம். எப்பொழுது அதையெல்லாம் விட்டுவிட்டு இறங்கி வந்து இறைவனை தேடுகிறோமோ அப்பொழுது அந்த இறைவனை கண்டுகொள்வோம். அந்த இறைவனே நமக்கு அரசராக, வாழ்வாக, வழியாக நமக்கு இருந்து நம்மளுடைய வாழ்வின் வெற்றியாளராக நம்மை பயணிக்க அவர் ஆசிர்வதிப்பார். எனவே இந்த இறைவனை தேடி செல்ல நாமும் பயணிப்போம். நம்பிக்கையோடு எழுந்து நிற்போம். இறைவனோடு பயணிப்போம். ஆமென்.